நமது நாக்குபெட்டா டிவியில்
சின்ன வயசுலேருந்து எனக்கு இந்த தொழிலில் வந்து ரொம்ப ஈடுபாடு. விடாமுயற்சியா பதினஞ்சு வருஷம் ஒருத்தர்கிட்ட நான் வேலை செஞ்சு நான் இந்த தொழிலில் வந்து இன்னைக்கு நல்லபடியா இருக்கிறேன். நான் தொழில் ஆரம்பிக்கும் போதே நூறுரூவா சம்பாதிச்சா பத்து ரூபா கண்டிப்பா நான் தர்மம் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்து எனக்கு இருக்கு. இன்னைக்கு வரையும் அது நல்லா பண்ணிட்டு இருக்கிறேன்.
சாதனையை நோக்கி நிகழ்ச்சியில் நாற்பத்தி ஏழு வருடங்களாக ஆட்டோமொபைல் துறையில் சிறந்து செயல்பட்டு வரும் அணிக்கொரை ஹட்டி திரு மூர்த்தி அவர்கள் பங்கு பெறும் நிகழ்ச்சி.
ஃபர்ஸ்ட் வந்து யார் வேணாலும் ஒர்க் ஷாப் போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை இருக்கு. இப்ப அப்படி இல்லை. அந்த டெக்னாலஜி இந்த டெக்னாலஜி அவங்க படிச்சாதான் இந்த தொழிலுக்கு வர முடியுமா?
இன்னைக்கு வந்து எல்லா அம்மா அப்பாவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தான் கஷ்டப்பட்டோம், பசங்களை வந்து நல்லா படிக்க வைக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்துல தான் போறாங்க.
ஒரு தொழிலை வந்து நம்ம சாதிக்கணும் அப்படின்னா அவங்க என்ன பண்ணா சாதிக்கலாம் அப்படிங்கிறதுங்கிறத நீங்க சொல்லுங்க.
நம்ம வேலை கத்துக்கணும்னு ஃபர்ஸ்ட் ஒரு ஆர்வம் இருந்ததுன்னா அந்த இடத்துக்கு போய் நம்மளுடைய நோக்கம் என்னமோ அந்த நோக்கத்தை மட்டும்தான் பார்க்கணுமே தவிர என்ன இவ்வளவு சம்பளம் கொடுக்குறாரு, நம்மளை திட்டுறாரு, நான்லாம் வந்து அடி வாங்கி தான் இந்த தொழில வந்து இந்த அளவுக்கு நான் வந்திருக்கிறேன். ரெண்டாவது, இந்த தொழில முழுக்க முழுக்க அதுல ஆர்வம் கண்டிப்பா வேணும். ஆர்வம் இருந்தான்னா கண்டிப்பா நம்ம உயர்ந்துடலாம்.
வியாழக்கிழமை இரவு எட்டு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.